ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடி அமீன், ஒரு பெரிய கொடுங்கோலர், hitler உக்கு ஈக்குவலாக பேசப்படுற ஒரு கொடுங்கோலர் தான் இடி அமீன். கிட்டத்தட்ட 3 லட்சம் பேரை இவர் வந்து கொன்று குவிச்சார் அப்படின்னு தான். ஸோ இவரை பற்றி முக்கியமாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியர்களை முக்கியமாக யுகாண்டாவிலேருந்து வெளியேற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இந்தியர்கள் குறிப்பாக ஆசியாவை சேர்ந்தவங்க யாருமே யுகாண்டாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் இவர் இந்த முடிவை எடுக்கிறாரு, இதனால் எப்படி பேக் ஃபயர் ஆகுது? இந்தியா மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கு வந்து அகைன்ஸ்ட் தான். ஸோ இஸ்ரேலேருந்து ஒரு விமானம் கடத்தப்படுது, அந்த விமானத்துக்கு தஞ்சம் அளிக்கிறவர் யாருன்னா இடி அமீன் தான். ஸோ இதுலேயே ஒரு பெரிய அவமானம் இடி அமீனுக்கு விழுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ கடைசியாக பக்கத்து நாடு தான்சானியா மீது வந்து ஒரு போர் தொடுக்கிறார். அதில் தான் அவர் கடைசி அவருடைய எல்லாத்துக்குமே ஒரு ஆப்படிச்சு அவர் நாட்டை விட்டு வெளியே போக வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ எப்படி இவர் வந்து பவருக்கு வரார், எப்படி இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம். இன்னும் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் மனித ரத்தத்தை இல்லை மனித மாமிசத்தெல்லாம் இவர் சாப்பிடுவாருன்னு கூட சொல்லுவாங்களே. ஸோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இடி அமீன் பார்த்தோம்னா, அதாவது இந்தியாவை பிரிட்டிஷ் ரூல் பண்ணாங்கன்னு தெரியும் 90s அந்த காலகட்டத்தில். இதே மாதிரி யுகாண்டாவுமே பிரிட்டிஷோடைய கண்ட்ரோலில் தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த பிரிட்டிஷ் வந்து ஒவ்வொரு நாட்டையும் அவங்க ஆட்சி செய்யும்போது அவங்க ஒரு கிங்ஸ் ஆர்மி அப்படின்னு ரைஃபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படைப்பிரிவு வச்சுருப்பாங்களே, அதில் இனிஷியலாக இவர் வந்து அந்த உணவு சமைப்பார், குக்காக இருந்திருக்காரு. அப்புறம் படிப்படியாக வந்து ஒரு சோல்ஜர் லெவலுக்கு உயர்ந்திருக்காரு அப்படின்னு தான். ஸோ இப்போ அந்த படைப்பிரிவில் இருக்கும்போது இவர் எப்படின்னு பார்த்தோன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சோமாலியாவில் போய் பிரிட்டிஷ் படையை அனுப்புகிறாங்கன்னா அங்கே கூட போய்ட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது கிளர்ச்சியை, அதுக்கடுத்து கென்யாவில், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் பிரிட்டிஷ் எங்கெங்கெல்லாம் படை அனுப்புகிறாங்களோ அவங்க போய்ட்டு அதை கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஸோ அப்போ அதனால் அந்த படையிலே வந்து ஒரு ஹையஸ்ட், ஒரு ஆஃப்ரிக்கனுக்கு கொடுக்க ஹையஸ்ட்டு தான் பொசிஷன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஹையஸ்ட் பொசிஷன் அளவுக்கு அவர் உயர்றார். ஸோ அப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா 1962 பக்கத்தில் யுகாண்டா வந்து சுதந்திரம் அடையுது பிரிட்டிஷ் கிட்டேருந்து. ஸோ இப்போ இப்போ அந்த டைமில் இவர் பிரசிடெண்ட்டாக வந்தாரா இடி அமீன் அப்படின்னு பார்த்தோன்னா, இடி அமீன் அப்போ வரல. ஸோ அப்போ மில்டன் ஒபோட் அப்படின்றவர் தான் அங்கே வந்து பிரதமராக அங்கே வரார். ஸோ இப்போ பிரதமராக வந்தவுடனே அவருமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு dictator மாதிரி தான் இனிஷியலாக செயல்படுறார். ஸோ அவர் கூட இடி அமீனையும் சேர்த்துருக்காரு. அவர் வந்து மிலிட்ரி ஹெட் மாதிரி இடி அமீனை வச்சிருக்காரு. ஸோ இப்போ மற்ற இடத்துல வந்து இந்த வெப்பன் கடத்துறது, மற்ற கிங்ஸை மிரட்டுறது, ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் நடக்குது. ஸோ இடி அமீனோட துணையோட. ஸோ ஒரு கட்டத்தில் அந்த பிரதமராக இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, மில்டன் ஒபர்ட், அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, நம்ம மேலேயே வந்து அவர் மேலே கொலை முயற்சிலாம் 2 டைம் நடக்குது. ஸோ அப்போ நம்ம பாதுகாப்பில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது. ஸோ அப்போ காரணம் இடி அமீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இடி அமீனை கைது பண்ணணும்னு ஒரு ஆர்டர் போட்டுட்டு அந்த சமயத்தில் வந்து வேர்ல்டு மீட்டிங், காமன்வெல்த் மீட்டிங் மாதிரி சிங்கப்பூரில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வரார். ஸோ அப்போ இதை தான் சான்ஸ் அப்படின்னு பயன்படுத்திக்கிறார் இடி அமீன். ஸோ அப்போ அந்த நாட்டு பிரதமர் வெளியே போயிட்டார் அப்படின்ன உடனே என்ன பண்ணுறாருன்னா, அவரையே வந்து கைது பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டு ஒரு மிலிட்ரி கூப் பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றினார். 1971 இந்த காலகட்டத்தில் தான் இடி அமீன் யுகாண்டாவை கைப்பற்றுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ உகாண்டாவை கைப்பற்றுறாரு. 1972லாம் இவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஆசிய நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் 90 நாள் தான் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளே எல்லாரும் அதாவது வெளியேறிடணும், பொருட்கள்லாம் விட்டுட்டு போகணுன்ற ரேஞ்சுக்கு. ஸோ இவ்வளோ 200 கிலோ தான் எடுத்துன்னு போனோம், எல்லாரும் எடுத்து போயிடணும் அப்படின்றாரு. ஸோ இப்போ ஆசிய நாட்டை சேர்ந்தவங்க எப்படி அங்கே போகிறாங்க? குறிப்பாக இந்தியர்கள் தான் அதில் மேக்ஸிமம், பாகிஸ்தான் பங்களாதேஷ்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ எப்படி அங்கே போனாங்க இந்தியர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு நாடுகளுமே பிரிட்டிஷ் கண்ட்ரோல் அப்படின்றது. ஸோ அதுதான் இதுக்கான லிங்க். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து அங்கே ரயில்வேலாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இந்தியாவிலேருந்து ஆட்களை கொண்டுட்டு போகிறாங்க. ஸோ அப்போ இந்தியா அப்படின்ற போது ஒருங்கிணைந்த இந்தியா தான், பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்தது தான் நினைக்கிறோம். ஸோ அப்போ அதனால் இங்கேருந்து நிறைய பேர் அங்கே போயிடறாங்க. ஆனாலுமே அங்கே போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாளடைவில் நிறைய பிஸ்னஸை வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்கன்றது தான். ஸோ அப்போ வைக்கும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 90% டேக்ஸ் அங்கே இருக்கிற இந்தியர்களால் தான் யுகாண்டாவுக்கு கலெக்ட் பண்ணப்படுது. 1971 அந்த காலகட்டத்தில் நிறைய பிஸ்னஸ் மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியிலேருந்து எல்லா பிஸ்னஸுமே இந்தியர்கள் தான் பண்ணுறாங்க. குறிப்பாக ஆசிய நாட்டை சேர்ந்தவங்க தான் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதுதான் அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை. அவர் என்ன எப்படி கொண்டு வர்றாருன்னா, நான் தூங்கிட்டு இருந்தேன், கடவுள் வந்தார். ஸோ அல்லாஹ் வந்து என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களை ஆசிய நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் வெளியே அனுப்புங்கன்னு சொன்னார். ஸோ அப்போ இவங்க தான் வந்து, அதாவது ஆசிய நாட்டை சேர்ந்தவங்களாம் ரத்தம் குடிக்கிற அட்டை மாதிரி இங்கே இருக்கிற பொருள்லாம் சுரண்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஸோ இப்போ இது அந்த கனவு கண்டன்றதுனால இவர் என்ன சொல்கிறார், உடனடியாக 90 நாள் டைம் எல்லோரும் வந்து வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, ஸோ கோல்டு எது இது வச்சிருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போயிடணும், எதையும் எடுத்துகிட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதனால தான் அங்கே இருக்கிற மக்கள் இவரை பற்றி பார்த்தீங்கன்னா கான்ட்ராடிக்ட், முன்னுக்கு பிறனா செய்வார், அதிரடியாக ஏதாவது ஒன்று செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை இனிஷியலாக யாருமே வந்து பெருசாக எடுத்துக்கல. பட் ஆனால் அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தார். ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, அந்த லிபியா இருக்கிற லிபியாவோட ஜெனரல் கடாஃபி இருந்தார் இல்லையா, அவர் கூட இவர் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார் இடி அமீன். அவர் தான் இவருக்கு சொன்னாராம், அதாவது மற்ற நாட்டுகள்லாம் வெளியே அனுப்புகிற மாதிரி ஆசிய நாட்டை சேர்ந்தவங்களையும் நீங்கள் வெளியே அனுப்புங்க, அப்போ தான் ஃபுல் கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சஜஷன் கொடுத்ததாகவும், அதனால தான் இவர் வந்து இதை பின்பற்றுறதாக கூட சொல்லுவாங்க. ஸோ எது எப்படி இந்தியர்களை வெளியில் பாகிஸ்தானுக்கு எல்லாரும் வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டாரு. இதனால என்னென்னா அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம நாடு தான் முக்கியம், இந்த uganda மக்கள் தான் ரூல் பண்ணணும் அப்படின்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டார். ஆனால் அது நடந்துச்சான்னு பார்த்தோன்னா செம பெரிய அடி வாங்குறாங்க. என்ன அப்படின்னா, எல்லா பிஸ்னஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு 90% டேக்ஸுன்றது மட்டும் எல்லா பிஸ்னஸும் இந்தியர்கள் இல்லை ஆசிய நாட்டை சேர்ந்தவங்க தான் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ எல்லோரும் வெளியே அனுப்பிட்ட உடனே இந்த சைக்கிள் இருக்குல்ல, இது பெரிய அளவு டேமேஜ் ஆகுது. அவங்க ஜிடிபிலேருந்து எக்கானமிலேருந்து எல்லாமே வந்து படுதோல்வி அடையுது அந்த டைமில். ஸோ இப்போ ஏன்னா உடனடியாக இவங்க செஞ்ச எல்லா வேலையும் அந்த மக்களால் வந்து எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இது மட்டும் இல்லை, ஸோ அவர் கூடவே என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த முன்னாடி ஒரு பிரதமர் இருந்தார் இல்லையா, மில்டன் ஓபர்ட், அவருக்கு ஆதரவாக யாராக இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் ஃபினிஷ்னா எக்ஸிக்யூட் பண்ணி கொன்னுடுறாருன்றதை பார்க்குறோம். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்தோன்னா பெண்களுக்கு உரிமை, அவங்களுக்கெல்லாம் வந்து பவர் கொடுக்கணும்னு பேசுவார். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஃபேஷன் யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ மினி ஸ்கர்ட் இதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து தப்பானவங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அதை பற்றியும் பேசுவார். ஸோ கான்ட்ராடிக்டாக தான் இருக்கும் அவரோட பேச்சு. ஸோ அப்போ நிறைய பேரை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாருன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தது இன்னொரு விஷயம் நம்ம சொன்னோம் இல்லையா, இவர் வந்து பிளட்டு குடிப்பார், இல்லை மனித மாமிசம் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர், கக்குவா அப்படின்ற பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். ஸோ அதனால் இவர் என்ன அப்படின்னா அந்த பழங்குடி இனமே வந்து மனித ரத்தத்தை எதிரிகளோட மனித ரத்தத்தை குடிப்பாங்க அப்படின்றது தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால இவருக்கு எதிராக செயல்படுறவங்க அந்த மிலிட்ரி ஜெனரல் யாராக இருக்கட்டும், கலகம் செய்கிறவங்க, அவங்கெல்லாம் கொன்று அவங்களோட ரத்தத்தை இவர் குடித்தார் அப்படின்ட்டும், இவர் கூடவே இருந்தவங்க சில பேர் சொன்ன குறிப்பு என்ன அப்படின்னா, அவர் வந்து சிறுத்தையோட மாமிசத்தை விட மனித மாமிசம் உப்பாக இருக்குது அப்படின்ட்டோம். ஸோ போரில் நம்ம போகும்போது சாப்பாடு கிடைக்கலன்னா அடிபட்டவங்க இல்லை மனித மாமிசத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னு அவர் கூட இருந்தவங்க சொன்ன குறிப்பை வச்சு தான் இடி அமீன் மனித மாமிசத்தை இல்லை பிணங்கள் கூட இருந்து அந்த மாமிசத்தை சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்திகள் வந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து இஸ்ரேலுக்கு இவர் எப்படின்னு பார்த்தோன்னா, இவர் ஆரம்பத்தில் பாலஸ்தீனத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற ஆரம்பிச்சார். ஸோ அப்போ என்ன ஆகுறாங்கன்னா, அதாவது இஸ்ரேலேருந்து ஒரு விமானம் கடத்தப்படுது, பாரிஸ் போகிற விமானம். அது வந்து வழி திருப்பி லிபியாவுக்கு போயிட்டு கடைசியாக என்டெபென்றது இங்கே சொல்கிறோம் இல்லையா, நம்ம உகாண்டாவோட இங்கே அங்கே இருக்கிற ஒரு ஏர்போர்ட், அங்கே வந்து கடத்தி வரப்படுது அந்த விமானம். ஸோ அப்போ அதுக்கு அடைக்கலம் கொடுக்குறார். ஒரு விமானத்தை அங்கேருந்து கடத்திட்டு வராங்க. அது வந்து யாருன்னா பாப்புலர் ஃப்ரண்ட், பாலஸ்தீனத்தோட ஒரு குரூப், அவங்க வந்து கடத்திட்டு வராங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இஸ்ரேல் வந்து அந்த டைமில் ஒரு பெரிய entebbe ஆப்ரேஷன் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இப்போ பெஞ்சமின் நேத்தன்யாகு இருக்கிறார் இல்லையா, அவருடைய அண்ணன் வந்து அந்த டைமில் அந்த ஆப்ரேஷனில் அவர் வந்து இறந்துடுறாரு. ஸோ அவர் தான் வந்து அந்த ஆப்ரேஷன் தலைமை தாங்கி நடத்துகிறாரு. ஸோ அப்போ அதில் நிறைய பேரை மீட்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அவங்களுடைய நாட்டில் போய் அவங்களுடைய ஏர்போர்ட்டில், entebbe ஏர்போர்ட்டில் போயிட்டு அந்த பணைய கைதிகளை பிடிச்சி வச்சுங்களா, அந்த மீட்டுட்டு வராங்க இல்லையா. ஸோ இதனால இடி அமீனுக்கு வந்து ஒரு பெரிய இடி அவர் தலையில் விழுந்து அவர் வந்து ஒரு பெரிய அவமானமாகவே போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த விஷயமும் ஒன்று நடக்கும். இப்போ இந்தியர்களை வெளியேற்றினார், இதுவுமே அவருக்கு வந்து பேக் ஃபயர். ஸோ நிறைய எக்ஸிக்யூட் ஆகிறார். வேர்ல்டு லெவலில் பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு கொடுங்கோலர் அது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ வெளியேற சொல்லி வெளியேறலைன்னா அவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் கேம்ப் எப்படி hitler சொல்கிறாரோ அந்த ரேஞ்சுக்கு ஒரு வந்து போக பார்க்குறாருன்றதை நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அப்போ இவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னலில் எல்லா நாடு கூடயும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும்லாம் விரும்பல, அவங்க நாட்டிலே எல்லாரையும் எக்ஸிக்யூட் பண்ணுறாருன்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது அவங்க நாட்டு தெற்கில் வந்து தான்சானியான்னு ஒரு நாடு இருக்கும். ஸோ அவங்க மேலே படையெடுத்து கொஞ்சம் பகுதியெல்லாம் இணைக்கிறார். ஸோ இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்களாம், யுகாண்டாவிலேருந்து வெளியேறின மிலிட்ரி வெளியேறிப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாரையும் சேர்த்து அந்த தான்சானியா என்ன பண்ணுறாங்கன்னா படையெடுக்கிறாங்க திரும்ப. ஸோ படையெடுத்து தான் வந்து இவங்க வந்து இந்த தலைநகர் கம்போலன்னு சொல்லுவாங்களே, உகாண்டாவோட தலைநகர், அதையே கேப்சர் பண்ணுறாங்க 1979. ஸோ அந்த டைமில் இவர் வேறு வழியே இல்லாமல் இடி அமீன் வந்து லிபியாவுக்கு போயிட்டு கடைசியாக வந்து சவுதி அரேபியாவில் போயிடுறாரு. சவுதி அரேபியாவில் போயிட்டு அப்புறம் இவர் பண்ணது இந்த கொலை பண்ணது 3 லட்சம் பேர் இறந்துருக்காங்க. இதுனால ஏதாவது சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டாரா, தண்டனை கொடுத்தாங்களான்னா இல்லை, கடைசி வரைக்கும் அவர் சவுதி அரேபியாவிலே வந்து இருந்துட்டு அங்கேயே இறந்துடுறாரு. 2003 அந்த காலகட்டத்தில் இறந்துடுறாருன்னு தான் பார்க்குறோம். ஸோ இவரை பற்றி பெருசாக வந்து மற்ற நாடுகள், அதாவது இவருக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்ட்டு பெருசாக இவங்க எழுப்பில் மற்ற நாடுகள் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி தான் வந்து ஒரு கொடுங்கோலராக இருந்த இடி அமீனோட ஆட்சி வந்து அங்கே முடிவுக்கு வருது. அதுக்கு அடுத்து வந்த uganda வோட அடுத்த அதிபராக வந்தவங்கலாம் கூட அவர் பண்ணது தப்பு, ஸோ இந்தியர்களை இல்லை குறிப்பாக வந்து ஆசிய நாடு இந்தியர்கள்லாம் அவர் வெளியேற்றிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வாங்க இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூட அவங்க கூட்டு முக்கிய பொறுப்புகள்லாம் கொடுக்குறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்க, நம்ம இன்றைக்கி சொன்ன தகவல் உங்களுக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். வேற ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.